வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் வந்து ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு வந்து காளான் பிரட்டல் தான் செய்து காட்ட போகிறோம். அதுவும் வந்து உற்பத்தி செய்கிற காளான். அதுவும் வந்து நாங்கள் போய் ஒட்டுசுட்டான் விவசாய திணைக்களத்தில் வாங்கி கொண்டு வந்து தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு காளான் பிரட்டல் செய்து காட்ட போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த காளான் வந்து ஒரு மருந்தோ ஒரு பசலையோ ஒன்றும் போடாமல் ஒரு இயற்கையான முறையிலான உற்பத்தி செய்யணும். அதுதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயே வந்து ஒரு இயற்கையான முறையில் உற்பத்தி செய்கிறபடியாக எங்களோட உடம்புக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியம். ஏற்கனவே நான் ஒரு தடவையில் ரெண்டு தடவை சாப்பிட்டுக்கிறேன். உண்மையாக அந்த காளான் பெட்ரோல் செய்து சாப்பிட்டீங்கன்னா இறைச்சி கறியாக மறந்தே போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சுவையாக இருக்கும். அதான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வாரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க காளான் பெட்ரோல் செய்கிற எப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இன்றைக்கு வந்து நாங்கள் மாவட்ட பயிற்சி நிலையம் ஒட்டு சுட்டான் இங்கே தான் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே தான் காளான் வாங்கி கொண்டு போகிறோம். பாருங்க எப்படி வந்து காளான் செய்திருக்கணும் வந்து. அது வந்து இருட்டு ரூமுக்கான் வச்சிருக்கணும் காளான். இதில் தான் இன்றைய காளான் வாங்கி கொண்டு தரமான ஒரு காளான் பெட்ரோல் செய்ய போகிறோம். ஆனால் இந்த காளானை பற்றி கொஞ்சம் சொல்ல மாட்டீங்களா, என்ன மாதிரி செய்கிறது எப்படி செய்கிறேன்?
இது செய்கிறதுக்கு அவ்வளோ செலவு இல்லை, குறைஞ்ச செலவுலேயே செய்யலாம். இலகுவான வழியில் செய்யக்கூடிய வழிகள் இருக்கிறது. கல் வீடுகள் நார்மலாக செய்யலாம்.
வீடுகள் வீடுகள்லையும் செய்யலாமே. இது வந்து மரத்தூசை பயன்படுத்தி தான் செய்கிறேனே.
ஓ மரத்தூசு, தவிடு, பயருமா, கடலமா, சுண்ணாம்பு, கல்சியங்காவணை.
அது வந்து மரத்தூசிலேயே மாமரம் என்ன
ஆ ஓ மாமரத்தூசு இல்லை ரப்பர் மரத்தூசு, பால் மரத்தூசுகளாக இருக்கணும்.
அதில் தான் வந்து செய்திருக்கணும். ஆனால் இது கூடுதலாக அந்த பசலையோ மருந்துகளோ ஒன்றுமே பயன்படுத்துறது இல்லை.
இலகுவான வழியில் செய்யலாம்.
இப்படியே நாங்கள் காளான் எல்லாம் பிடுங்கி எடுப்போம். இந்த காளான் செய்கிறதுக்கு எத்தனை நாள் பிடிக்கும்?
செய்ய உங்களுக்கு இருபத்தொரு நாள் அடை இந்த இருட்டடையில் வச்சிருந்து இருபத்தோராவது நாள் நாங்கள் எடுத்து வெளியே உடைச்சி வைப்போம். உடைச்சி வெட்டி வச்சோடனே உங்களுக்கு ஏழு நாளைக்குள்ள இதுக்குரிய இப்படியான பூக்கள் கிடைக்கும்.
அறுவடையை பெற்றுக்கொள்ளலாம்.
அறுவடையை பெற்றுக்கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் முப்பது நாளைக்குள்ள நீங்கள் இலவான வழியில் காளானை பெற்றுக்கொள்ளலாம்.
இயற்கையான முறையில் காளான் உற்பத்தி,
சாப்பிட்டா இறைச்சி என்ன இறைச்சி,
இறைச்சியே தேவையில்லை.
ஆ சைவ இறைச்சின்னு சொல்லலாம் இதை.
கூடுதலாக வந்து இது ஐயர் மாதிரி தான் விரும்பி வாங்குறவர்கள்.
ம் இதை சாப்பிட்டாங்கன்னா இறைச்சி வேணாம், இதுதான் வேணும்னு கேட்பாங்க.
ம்
இது ஒரு அழகா இருக்குன்னு.
இப்போ காளானெல்லாம் பிடுங்கி எடுத்தாச்சு. என்னை வீட்டை கொண்டே வெட்டி எடுப்போம். இந்தியாவில் வந்து இப்போ பறைய அடிச்சு கொண்டு இருக்கிறோம் பாருங்க எப்படி உண்டு.
இன்றைக்கு நாங்கள் செய்து காட்ட போகிற சமையல் காணொளி சுவையான ஒரு காளான் பிரட்டல் எப்படி செய்கிறன்றது தான் நாங்கள் காட்ட போகிறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் வந்து விவசாய பண்ணையில் ஒட்டு சுட்டான் விவசாய பண்ணையில் வேண்டின காளான் அங்கே உற்பத்தி செய்யணும். காளான்
ம் காளான்லேயே நிறைய வகை இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
அந்த மழை பெய்தா அந்த புத்துல முளைக்கும் காளான் அது நல்லா இருக்கும்.
அதுவும் நல்ல இருக்கும். அந்த அது அந்த மொட்டு விதிய கிடையில நாங்கள் அதை பிடுங்கி எடுக்கணும்.
ம் இதே அதை விட பாருங்க எப்படி நல்லா அடுக்கு அடுக்கா இருக்குன்னு பாருங்க இங்கே.
ஆசையாக இருக்குது, பூ மாதிரி இருக்குது.
ம்
பொரிச்சு சாப்பிட்டா இதை விட டேஸ்ட்டாக இருக்குது.
இன்றைக்கு தரமான ஒரு பிரட்டல் தான் வைக்க போகிறோம்.
ம்
காளான் பிரட்டலும் அந்த மாதிரி தான் இருக்கும், இறைச்சி கறி மாதிரி தான் இருக்கும்.
இறைச்சி கறி மாதிரி தான் வைக்கணும், அப்போ தான் சுவையாக இருக்கும்.
ம்
காளான் பிரட்டி நல்ல ஒரு ரொட்டியும் சுட்டா மழைக்கு சூப்பராக இருக்கும்.
ஆனால் இன்றைக்கு அந்த ரொட்டி தான் சுடையெல்லாம் போச்சு தானே.
ம் மழை தூறிக்கொண்டு இருக்குது.
இன்றைக்கு வந்து பச்சை அரிசி சோறெல்லாம் சாப்பிட போகிறோம். அப்போ நேரத்துக்கு காளான துப்புராக்கி எடுப்போம்.
இப்படியே நாங்கள் கழுவிட்டு சூப்பராக அப்படியே வெட்டி எடுப்போம்.
ம்
காளான் பிரட்டலுக்கு நாங்கள் முதலாவதாக காளானை கழுவி எடுப்போம் வடிவா.
கழுவி எடுத்து போட்டு வெட்டினா தான் அதில் சத்தெல்லாம் அப்படியே இருக்கும். வெட்டி போட்டு கழுவினா சத்தெல்லாம் போயிடும்.
ம்
அதை விட நல்லா கழுவி போட்டு வெட்டி எடுக்கலாம்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு.
இப்படியே நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
ம் ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவி எடுப்பேன்.
கழுவைக்கே இந்த நாங்கள் இந்த காம்புகளெல்லாம் வெட்டி வெட்டி எறியலாம். இந்த காம்புகள் இதெல்லாம் அப்படியே வெட்டி துப்புரா ஆக்கி நாங்கள் கழுவலாம். கழுவி போட்டு அதுக்கு அப்புறம் சின்ன சின்ன அரிக்கலாம்.
ஓ இது கன நேரம் கழுவக்கூடாது. கன நேரம் கழுவினா அந்த பிஞ்சு பிஞ்சு வந்துடும்.
ம்
நாங்கள் இப்போ ஒரு தடவை கழுவி எடுத்துட்டோம் இந்த காளானை. இனி இந்த காளானுக்கு இருக்கிற இந்த தண்டுகள் எல்லாத்தையும் வெட்டி போட்டு இன்னொருக்கா கழுவி எடுப்போம்.
அதை விட இது ஒரு பசலையோ மருந்தோ ஒன்றுமே இல்லை.
ம்
இது வந்து ஒரு விதையில இருந்து தானே வாரது.
காளான் விதையாண்டு இருக்கோ.
ஓ, காளான் விதைன்னு இருக்குது. யாழ்ப்பாணத்துலேயும் கண்டிலையும் தான் இருக்குது.
இப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இனி ஒருக்கா கழுவி எடுப்போம்.
ஆசையா இருக்கு, பூ போல இருக்கு, கழுவிட்டே இருக்கணும் போல இருக்கு. காளை காளான் நிறைய தண்ணி குடிக்குதானே?
ம் பஞ்சு மாதிரி தான்.
ம் ஒரு கிலோ காளான் என்ன விலை?
ஒரு கிலோ காளான் இப்போ தேவையில்லை வந்து எழுநூறுவா. அதை விட இதை பேக் பண்ணி புரிச்சிக்க வைக்கலாம். ஒரு ரெண்டு நாள் இல்லை மூன்று நாளைக்கு இருக்கும், அப்படியே இருக்கும்.
இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் சின்ன சின்ன வெட்டி எடுப்போம்.
பிரட்டலுக்கு ஏற்ற மாதிரி.
ம்
இறைச்சி கறியே தேவையில்லை. கூடுதலாக வந்து இது யார் வாங்குற சொல்லுங்க அப்போ?
ம்
ஐயர் மாதிரி தான் கூடுதலாக வந்து வாங்குறது. சும்மா அந்த மாதிரி இருக்கும். இறைச்சி கறி என்ன இறைச்சி கறி? அவையில் இறைச்சி சாப்பிடாதபடியாக காளான் கறி சாப்பிட்றது.
இதை சாப்பிடணும். இப்போ காளான் எல்லாம் சின்ன சின்ன துண்டெல்லாம் வெட்டி எடுத்துட்டான்.
அப்படியே நாங்கள் சட்டி அடுப்பில் எப்பவுமே என்னென்னா மண் சட்டிலாம் பதக்க போகிறோம். நேரத்துக்கு வச்சாதான் சட்டி ஹீட் ஆகும்.
ம் நாங்கள் அடுப்பு எரியுது. சட்டியை வைப்போம். நிலமும் ஈரந்தானே, மழை பெய்தது கொஞ்சம்
அதை விட அந்த சட்டி வந்து உரதில் பிடிச்சி கொண்டு நிற்கிது.
இல்லை, அது பிரச்சனை இல்லை, விழாது விழாது. சட்டி நல்லா சூடாயிட்டு அளவான எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். காளான் பிரட்டலுக்கு நாங்கள் பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், இஞ்சால சின்ன வெங்காயம், அதோட கறிவேப்பிலை, உள்ளி, மிளகாய் எடுத்து வச்சுக்கிறோம். மிளகாய் பழுத்துட்டுது. எங்கட மரத்து மிளகாய் தான் பழுத்துட்டுது. இப்போ இஞ்சால பார்த்தால் எண்ணெய் கொதிச்சுட்டு இவ்வளோத்தையும் போடுவோம். கடுகை போடுவோம், வெந்தயம், பெருஞ்சீரகம், அதோட வெட்டி வச்சிருக்கிற மிளகாயையும் போடுவோம். உள்ளியையும் சேர்த்து கொள்ளுவோம். இனி நாங்கள் வெங்காயத்தையும் சேர்ப்போம். மிளகாய், வெங்காயம், உள்ளி எல்லாம் நல்ல வடிவாக வதங்கட்டு. நல்ல வாசம் கொண்டு வருது.
ம் அதை விட எல்லாம் போட்டால் பிறக்கடிக்குது.
வாசம் சும்மா தூக்கலாக இருக்கு. உள்ளி உண்மைக்கு நல்ல ஒரு வாசம். பருப்பு கறியை குத்தி போட்டா என்ன, பொரிச்சா என்ன, நல்ல வாசம்.
இப்ப நல்லா வதங்கி வந்துட்டுது. இனி நாங்கள் காளான சேர்ப்போம். இப்ப பார்க்க சட்டி காணாத மாதிரி இருக்கும்.
ம்
கறி வச்சு முடிய அடிச்சட்டிக்கே இருக்கு. காளான்ல தண்ணி இருக்கிறபடியே அப்படி சத்தம் கேட்குது.
ம்
காளானே தண்ணியை மீட்கும். அந்த தண்ணியிலேயே இந்த காளான் அவிஞ்சிடும். அப்ப நாங்கள் பிரட்டி விடுவோம். நாங்கள் அளவான உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அப்படி இருக்கா பிரட்டி விடுவோம். இப்படியே மூடி விடுவோம், அவியட்டு. இப்ப நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இன்னும் நிறைய தண்ணி நிற்குது. காளான் ஓரளவு வதங்கி வந்துட்டு இதோட நாங்கள் தூள் சேர்த்து கொள்ளுவோம். அளவான தூளும் சேர்த்தாச்சு. இப்படியே கிண்டுவோம். இனி மூடி விடுவோம். நல்ல வடிவா நிற்கிற தண்ணியெல்லாம் வத்தட்டு. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். தண்ணியெல்லாம் வத்திட்டு இனி பால் விடலாம்.
அந்த மாதிரி வாசம் பெறுது.
முதல் பால் தான் விட போறோம். இப்படியே நல்ல வடிவா இருக்கா பிரட்டி விடுவோம். உப்பு பார்ப்போம் ஒருக்கா. எல்லாம் கணக்கா இருக்கு. இப்படியே மூடி விடுவோம். கோழி கடை கட்டி நாங்கள் குஞ்சு பொரிச்சிட்டுது. இன்றைக்கு இறக்கி விட்டுருக்காக்களை எப்படி சந்தோஷத்துல சாப்பிடணும்.
இயற்கை முறையில் குஞ்சு பொரிச்சது.
ம் கரண்ட்ல வைக்கல, கோழி கடை வச்சது.
கிட்டத்தட்ட இருபத்தொரு நாள் செல்லும்
ஓ
குஞ்சு பறிக்க.
பதினஞ்சு முட்டை வச்ச நாங்கள். ம் ஒன்று பொரிச்சு செத்துட்டுது, மற்ற ரெண்டு பொரிக்க இல்லை. பதிமூன்று ரூபாய்க்கு விட்டு.
என்ன சொல்லுங்க பாப்போம், தாயின் நிறத்திலேயே இப்போ எத்தனை கோழி குஞ்சு நிற்கணும் பாருங்க.
ம் மூன்று வெள்ளை குஞ்சு நிற்குது, பத்து குஞ்சு தாய் வேரி.
மிச்சம் எல்லாம் தாயின் நிறம் தானே. எனக்கு கொஞ்சம் வளர்ந்து வரதான் தெரியும் சேவல் போடு.
ம் அவைக்கு எவ்வளவு சந்தோஷம். நாங்கள் வெளியில இறக்கி விட்டோம் உடனே. திறந்து பார்ப்போம். நல்ல வாசம் வருது. அந்த வாசத்தோட நாங்கள் கறிவேப்பிலையும் போடுவோம். இன்னும் நல்ல வாசமா இருக்கு. காளான் பிரட்டல் ரெடி. நல்ல பச்சை மிளகாயும் போட்டுக்கிறோம். அதுவும் பழம் தூளும் போட இன்னும் நல்ல உரைப்பா இருக்கு.
ம்
இனி நாங்கள் இறக்குவோம். இனி நாங்கள் இதுக்கு தேசி புளி தான் விட போறோம்.
வாசமண்டா மூக்கா துளைச்சு கொண்டு போகுது.
இறைச்சி கறி என்ன இறைச்சி கறி?
ம் இப்படி ஒரு கறி இருந்தா ஒரு கோப்பையில ரெண்டு மூணு கோப்பை சோறு சாப்பிடலாம். அப்ப சாப்பிடுவோம்.
ஓ
இந்த பச்சை அரிசி சோறோட ஒரு புடி. அப்ப சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்கண்டனே.
ம்
இப்போ காளான் கறி பிரட்டி எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம். வாசத்துக்கு வாய் சும்மா இருக்குது. இல்லை எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும் உண்மையிலே. இப்படி இருக்க மாட்டேன் எதிர்பார்க்கல நான். ரெண்டு மூணு தரம் காளான் கறி தான் சாப்பிடுவேன் நான். பிரட்டல் வந்து வேற லெவல், உரைப்பு எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கு. சோறு இருக்குது தானே இதை விட வேற
ஓ இருக்கு இருக்கு.
இருந்தா சரி. காளான் கறியோட இன்றைக்கு ஒரு புடி.
இப்பான் தெரியுது ஏன் ஐயராக்கள் ஓடி ஓடி போய் இந்த காளானை வாங்கினோம்.
கண்டுபிடிச்சாச்சானே?
இனி நாங்கள் இறைச்சி வாங்க தெரியல, நான் இனி காளான் வாங்கி கொண்டு வரேன்.
ம்.
அதை விட மருந்துகள் கெமிக்கல்கள் ஒன்றுமே இல்லை, இயற்கை தானே.
ஒன்றுமில்லை, இயற்கை தானே.
நீங்களும் இப்படி காளான் கிடைச்சா கண்டிப்பாக அதை விடாதீங்க. வாங்கி ஒரு பிரட்டை வச்சு பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோமே.
ஓ,
மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
நன்றி. பாய் பாய்.
பாய் பாய்.